சந்தோஷம் இன்னும் காணல. மீனாட்சி வர வந்துடக்கூடாத. நான் வரதுக்குள்ள வந்து சொல்லிடலான்னு பார்த்தா போன் நம்பர் நேத்து கேட்டேன், போன்ல பதிக்காம போயிட்டான். இருந்தா கூட சொல்லியிருக்கலாம். ஷோ, மீனாட்சிக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்குமா இவன் தான் சந்தோஷம் அப்படின்னு. உம் ஒரு டவுட்டோடயே இருக்கா, கண்டுபிடிக்காம விட மாட்டா. சந்தோஷம் வர காணலையே. என்னப்பா எங்க இருக்கீங்க? நாளைக்கு சாயங்காலம் தானே கிளம்புவீங்க? டிக்கெட் எல்லாம் போட்டாச்சா? போடணுமா? அது விஷயமா பேசலாம்ப்பா வர சொன்னேன். சந்தோஷ், அப்பா எப்படி கேட்கேன்னு எதுவும் நினைக்காத. என் கூட பேசாம நம்ம கூட நம்ம ஊருக்கு வந்துடாப்பா. உன்னை நம்பி அங்க எத்தனை காரு, நம்மளை நம்பி கம்பெனி, வேலை தொழில் எல்லாம் அங்க இருக்கு. நீ வேலை பார்த்து சாப்பிடணும்னா இருக்கு சொல்லு. உங்க அம்மா அவனை வெயில்ல போனாலே கருத்துன்னு சொல்லி வீட்லயே வச்சிருப்பா. நீங்க போங்க நீங்க போங்க, அவனை வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்லுவா. நீங்க இங்க வந்து இப்படி கஷ்டப்படுவீங்கப்பா. டிரைவரா வேலை சேர்ந்து இவ்வளவு கஷ்டம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. நான் வேணா உங்க அம்மாட்ட பேசுவேன், என் கூட வந்துறியா? ஆமா, என் மருமக எப்படிப்பா இருக்கா? நல்லா இருக்காளா? நல்லா இருக்காப்பா. அவளுக்கு என்ன, நல்லா இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுதா. இப்பவுமே எதுக்கு பாவம் தெரியாத ஊர்ல நம்ம அனுப்பிட்டு இந்த மாதிரியா இருக்க முடியுமா சொல்லுங்க. அதான் வீட்டுலதான்ப்பா இருக்கா. நான் வரலன்னு எதுவும் நினைக்காதீங்க. எனக்கு இப்போ உங்க கூட வர முடியாதுப்பா. ஏதோ இதுல வந்துட்டோம் அப்படிலாம் இல்ல, வந்துட்டோம். நல்லபடியா வாழ்க்கையில நல்ல நிலைமையில வந்ததுக்கு அப்புறம் தான் ஊர் பக்கமே தலையை காமிக்கணும்னு இருக்கோம்ப்பா. நான் மட்டும் இல்ல, சத்யாவும் அதே முடிவுல தான் இருக்கா. ரெண்டு பேரும் நல்ல ஒரு லெவல்ல வந்ததுக்கு அப்புறம் தான் ஊருக்கு போகணும் அப்படின்னு.
இங்க பாருங்கப்பா, உடம்பு கெடுத்துக்கிடாதீங்க. இவ்வளவு நாள் உங்க மகன் கிட்ட இல்ல, பார்க்க முடியல, எங்கேயோ கண்காணா தூரத்துல இருக்கான்னு நினைச்சுதான் உங்களுக்கு உடம்பு முடியாம ஆச்சு, அப்படிதானப்பா? இனி நீங்க அப்படி இருக்க கூடாது. உங்க மகன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுட்டு, உங்க மருமகன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுட்டு, நீ நினைச்ச நேரம் நீங்க வரலாம், நினைச்ச நேரம் வர முடியாட்டாலும் நினைச்ச நேரம் போன் பண்ணலாம்லப்பா. என்னோட நம்பர் தரேன், பர்சனலா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மாக்கு எதுவும் தெரிய வேண்டாம். உங்களுக்கு எப்பெல்லாம் கூப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் கூப்பிடுங்க, வீடியோ கால் போடுங்க, பேசலாம்ப்பா. ஓஹோ, இந்த பயதானா? அதான பார்த்தேன், என்னடா நம்ம மகனோட மாதிரியே இருக்கானே, முகம் மூடி இருந்தாலும் உருவ தோற்றம் பெற்றவளுக்கு தெரியாமையா இருக்கேன், நம்ம பையனை மாதிரியே இருக்கானே, என்ன ஏது இவர் யார்ட்டையும் சட்டுன்னு பேச மாட்டாரு, இந்த பையன்ட்ட அப்படி பேசுவாரு, இந்த மாதிரி இல்ல நல்லா மாறிட்டாருன்னு பார்த்தா இப்பெல்லாம் தெரியுது விஷயம். அப்பாவும் மகனும் சேர்ந்துக்கிட்டான். ஆஹ் இந்த பையில கொஞ்சமாவது நம்ம மேல பாசம் இருக்கா? அம்மான்னு கூப்பிட்டு, அம்மா நான் உங்களை தெரியாம விட்டுட்டு போயிட்டேம்மா, மன்னிச்சிருங்கம்மான்னு காலில் விழுவான்னு பார்த்தா கல்லூரி மங்க மாதிரி இருந்துக்கிட்டான்ல. அப்பாதான் உனக்கு முக்கியம், இந்த அம்மாலாம் தேவையில்லை, அப்படிதானே? என் பிள்ளைய எங்க டிரைவர் வேலை பார்க்க விட்டுருக்கா அவளை.
சரிங்கப்பா, சாப்பிட்டீங்களா? மாத்திரை எல்லாம் போட்டீங்களாப்பா? என் மருமகளை பாக்கணும் போல இருக்குப்பா. நான் கேட்டதா சொல்லுண்ணா. சரிப்பா, நீங்க வந்திருக்குது உங்கள்ட்ட பேசுறது வைக்கிறது எதுவுமே நான் அவள்கிட்ட சொல்லல. அவ கொஞ்சம் பயந்த சுபாவம், அதான் சொல்லல. ஆனா சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சொல்லுங்கப்பா. கண்டிப்பா நம்ம போன்ல பேசலாம்ப்பா. சந்தோஷ், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. வேலை பார்த்து நீ சாப்பிடணும்னு என்ன இருக்கு? இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தம் எனக்கு. என் மேலையும் தப்புதான். என்னப்பா, நீ எனக்கே கேட்ட அந்த பிள்ளை என்ன கல்யாணம் முடிச்சு வைங்கப்பா நீங்களாதுன்னு. நான் சரின்னு சொல்லியிருந்தா என் கூட இருந்தே இல்லப்பா. எனக்கு அதை நினைச்சுதான் ஒரே வருத்தம். நம்ம பிள்ளை நம்மகிட்ட இவ்வளவு தூரம் வந்து கேட்டா நம்ம முடியாதுன்னு சொல்லிட்டோமே, அதனாலதான் போயிட்டானோன்னு ரொம்ப வருத்தம்ப்பா.
ஐயோ அப்படிலாம் இல்லப்பா, அப்படியே நீங்க நினைக்கீங்க. அப்படியே நீங்க சம்மதிச்சாலும் அம்மா என்ன கல்யாணம் பண்ணிட்டே போறாங்க. அம்மாவுக்கு கண்டிப்பா அது பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். சரி, உங்களுக்கு தெரிவிக்கணும்லப்பா எப்படியாது, அதான் அப்படி சொல்லி உங்கள்ட்ட தெரிவிச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான்ப்பா. சரிப்பா, நல்லா இருப்பா. நீ என் மருமகளும் நல்லா இருக்கணும். கூடிய சீக்கிரம் நம்ம ஊருக்கு பக்கம் வரணும் சரியா? அதனாலதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உங்க அம்மா எதுவும் வந்துடாம. சரி, நீ மாஸ்க போடு. கண்டிப்பாப்பா, கண்டிப்பா. நானும் சத்யாவும் நல்ல ஒரு நிலைமையில வந்ததுக்கு அப்புறம் ஊர் பக்கம் கண்டிப்பா வருவோம்ப்பா. அங்க நீங்களே பாருங்க, எல்லாரும் மூக்குல விரல் வைக்கிற அளவுக்கு பெரிய லெவல்ல வந்து காமிப்போம்.
அப்பனும் மகனும் நல்ல சரியான ஊமை கலனுங்க. ஆனாலும் இவரு கூட நம்மகிட்ட ஒரு வார்த்தை இது நம்ம மவன்ட்டு சொல்லவே இல்லையே. பெரிய ஆளுதான். என்ன ஊருக்கு வர மாட்டியா? இன்னைக்கு பாரு, நாளைக்கு போறதெல்லாம் இருந்தேன், இப்ப முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு சாயங்காலமே உன்னை ஊருக்கு இழுத்துட்டு போகல, என் பேர் மீனாட்சி இல்ல.
பத்தியா, இதை சொல்ல மறந்துட்டேன் பேரு. உங்க அம்மா நேத்து இருந்து புழு புழு புழுன்னு வரா. நேத்து அவரு அந்த அஸ்வின் அவரு சொன்னார்ல உன் பேரு சந்தோஷ்னு, நீ எனக்கு ராஜேஷ்னு சொன்ன. அம்மா தான் எதுக்கு இந்த பையன் நம்மகிட்ட மாத்தி மாத்தி பேசுதான், எல்லாம் வந்து ஒரு மாசம் தான் ஆச்சா, இந்த பையன் பேர் சந்தோஷம் சொல்லிட்டு என்னமோ புலம்பிட்டே கிடந்தா. நான் ஏதோ சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். நீ சொல்லி எனக்கு ரெண்டு பேரு, ஒரு பேர் சந்தோஷம், இன்னொரு பேர் ராஜேஷ் அப்படின்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சிரு. என்ன?
ஆ என்ன சந்தோஷ் வந்துட்டியா? ஏங்க இவ்வளவு தூரம் சாக்காதீங்க? சந்தோஷ்னு தானே அஸ்வின் சார் கூப்பிட்டாரு, அதான் கூப்பிட்டேன். எப்ப அவன் பேர் என்னது, சந்தோஷா ராஜேஷா?
இல்லம்மா, என் பேரு சந்தோஷ் ராஜேஷ். ராஜேஷ் வந்து சர்டிபிகேட் பேரு, சந்தோஷம் ஊர்ல எல்லாரும் கூப்பிடுவாங்க. ரெண்டு பேருமா, ரெண்டு பேர் வச்சாலே பெரிய குழப்பம்தான்.
ஆமா ஆமா, ரெண்டு பேர் வச்சாலே குழப்பம்தான், எல்லா இடமும் ஒரே குழப்பமா தான் இருக்கு. ஆமா, எனக்கு இன்னைக்கு டிக்கெட் போடணும், ஊருக்கு இன்னைக்கு போலான்னு இருக்கோம். இவர் சரியாயிட்டா ஊருக்கு கிளம்பலான்னு இருந்தோம். அவர் தான் இப்ப கிளியர் ஆயிட்டாரே, அதான் கிளம்பலான்னு இருக்கோம்ப்பா. இன்னைக்கு ஈவினிங் டிக்கெட் போடணும்.
என்ன மீனா, நாளைக்கு தானே போகணும்னு சொன்ன சாயங்காலம், இப்ப என்ன இப்பவுமே சொல்லுங்க?
ஆமாங்க, ஏன்னா இப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்து நம்ம பையன் இருக்கக்கூடிய இடமா தெரிஞ்சுட்டான். என்ன நம்ம பக்கத்துல தான் இருந்திருக்கான். என்னங்க நீங்க வர வர ரொம்ப தான் சாக்காயிட்டே இருக்கீங்க. நம்ம பக்கத்துலனா நம்ம பக்கத்து ஊரு திருநெல்வேலி இருக்குல்ல, அங்கதான் அங்கதான் இருக்கானா. அது பக்கத்துல ஏதோ வீடு எடுத்து தங்கியிருப்பான் போல. அந்த பிள்ளையும் கூட தான் இருக்கான். நேர்ல பாத்துட்டு தாங்க இருக்கேன். அதான் இன்னைக்கே கிளம்புவோம், நமக்கு தெரிஞ்சிட்டு வைங்களா எங்கேயாவது தப்பிச்சு தப்பிச்சு போயிருவான். அதான் தம்பி இன்னைக்கு சாயங்காலமே டிக்கெட் போடணும். உம் ஆறு டிக்கெட்டா போட்டுரு என்ன?
என்ன மீனாட்சி சொல்லுங்க, ஆறு டிக்கெட்டா? நம்ம நாலு பேர் தானே இருக்கோம், நாலு டிக்கெட் போதாது? கூட யாராவது என்ன ரெண்டு ஃப்ரெண்டா பிடிச்சி வச்சிருக்க?
ஆமாங்க, புதுசா இல்ல, ஒரு ஃப்ரெண்டு பழைய ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு புது ஃப்ரெண்டு. அதான் அவங்களையும் கூட்டிட்டு போலான்னு வர ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்கள விட்டுட்டு போறது நல்லாவா இருக்கு, கூட வரேன்னு சொல்லிட்டாங்க. அதான் தம்பி ஆறு டிக்கெட்டா போட்டுனா ஆறு மணிக்கு ட்ரெயின் உண்டுன்னு இப்பதான் திவ்யா போன்ல பார்த்து சொன்னா. அந்த டிக்கெட்டுக்கு புக் பண்ணிரு.
ஆ சரிங்க மேடம்.
ச்சே, ஆனாலும் அம்மா என்னை தேனம்மா அப்பம்மா ஒரு வார்த்தை கூட நம்ம பிள்ளை சொல்லலையே. எல்லாம் அவ இந்த ஒருத்தி இருக்காள எலும்பி, அவதான் அவதான் இதுக்கெல்லாம் காரணம். எப்படி இருந்தா என் பிள்ளை எப்படி மாத்திட்டா, எவ்வளவு அழகா இருந்தான், முகம்லாம் வத்தி கண்ணம்லாம் வாடி போய் எப்படி இருக்கான், கருத்து போய். அவளை மட்டும் கையில கடைச்சா நூடுல்ஸ் கொத்த மாதிரி கொத்திர மாட்டேன். பேசிட்டே இருக்காதீங்க, லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்கணும், சீக்கிரம் வாங்க. துணிமணி எல்லாம் எங்கெங்க கிடக்கும்.
சந்தோஷ், உங்க அம்மா ஏதோ பொடி வச்சு பேசிட்டு போறா, ஒருவேளை நீ இங்கதான் இருக்கேன்னு தெரிஞ்சிருக்குமோ? அப்படிலாம் இருக்காதுப்பா, நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா அம்மா என்னை விட்டா வச்சிருப்பாங்க. எங்கடா போன, என்ன எதுக்குடா விட்டுட்டு போனேன்னு அப்படியே அழுது முத்தமலை பொழிஞ்சிருக்க மாட்டாங்க மகனேன்னு. இல்லப்பா, நான் இருக்கிறது அம்மாக்கு தெரியல, தெரியாமே போகட்டும்.
சரி சந்தோஷ் வா, டீ தூள் ஏதோ வாங்கணும்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து இப்படி வாங்கிட்டு சாயங்காலம் கிளம்புறேன். என்னப்பா? சரிப்பா, அம்மாவை பாத்துக்கிடுங்க, ஓ நீங்களும் உங்க உடம்பு பாத்துக்கிடுங்க. திவ்யாக்கு நல்ல மாப்பிள்ளையா பாருங்கப்பா. ஏதோ அம்மா கோவத்துல ஏதாவது மாப்பிள்ளைய கட்டி வச்சிடாம, பாவம் திவ்யா, வெளி உலகமே தெரியாது. சரியாப்பா, திவ்யா கல்யாணம் கண்டிப்பா சொல்லுங்க. ஏதாவது மாறு வருஷத்துல கண்டிப்பா வந்துருவேன்ப்பா.
கடவுளே, எனக்கு கனவு வந்த மாதிரிதான் அவருக்கும் வந்திருக்கு. அவர் சொல்லிட்டாரு, நான் சொல்லல. பயமா இருக்கு. ஒருவேளை சந்தோஷம் அம்மா வந்து எங்களை கூட்டிட்டு போயிருவாங்களோ? அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. கடவுளே, நீதான் எங்களை காப்பாத்தணும். நாங்க இங்கேயே இருந்து நல்ல நிலைமையில வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க ஊர் பக்கம் போகணும்னு இருக்கோம். இது கடைசி வரை நாங்க காப்பாத்துவோம். கடவுளே, நீதான் எனக்கு துணையா இருக்கணும். காலையில கனவு கண்டா பழிக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு காலையிலே நேற்று கனவு வந்துட்டு அவரும் சொன்னாரு ஒண்ணு போல இருந்துட்டு. அதுல இருந்து என்னமோ எனக்கு பயமாவே இருக்கு, ஊருக்கு கூட்டிட்டு போயிருவாங்களோ போயிருவாங்களோன்னு. என்ன ஆனாலும் சரிதான், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நீதான் எங்களை காப்பாத்தணும். உன்னை நம்பிதான் இந்த ஊர்ல நாங்க இருக்கோம். அவருக்கு நல்ல வேலை இப்பதான் கிடைச்சிருக்கு. எனக்கும் கூடிய சீக்கிரம் நல்ல வேலையா கிடைக்கணும். ரெண்டு பேரும் வேலை பார்த்து நல்ல நிலைமையில வந்ததுக்கு அப்புறம் தான் போகணும். இப்ப மட்டும் ஊருக்கு போனா அவ்வளவுதான். எப்படி எல்லாத்துக்கும் மோத்தல நான் முடிப்பேன்? அம்மா என்ன அடிச்சே கொன்னுரும்.
சந்தோஷம், இங்கெல்லாம் லேண்ட் எல்லாம் எப்படி? நம்ம ஊர்ல எல்லாம் ரேட்டு பரவாயில்ல, இப்போ சீப் ரேட்டுக்கு தான் போகுது. இங்க எப்படியாவது கொஞ்சம் இடம் வாங்கி போகணும்னு ஆசை. ஏற்கனவே நமக்கு தோட்டம்லாம் இருக்கு, இருந்தாலும் டீ எஸ்டேட் நம்ம இல்ல இல்ல டீ எஸ்டேட் ஏதாவது ஒண்ணு நல்ல விலைக்கு வந்தா சொல்லு, சரியா? வாங்கி போடலாம். வந்தா நீ மட்டும் சொல்லு, ரூபாய் உனக்கு அனுப்பி விட்றேன். உன் பேர்ல எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிச்சிரு. சரிங்கப்பா. எனக்கு என்னமோ இந்த ஊருக்கு புதுசு பாத்தீங்களா, ஒரு மாசம் தான் ஆகுது, அதனால அந்த அளவுக்கு தெரியல. ஆனா ரெண்டு மூணு புரோக்கர் தான் தெரியும். அவங்கள்ட்ட சொல்லி வச்சா நல்ல இடமா தான் சொல்லுவாங்க. எனக்கு இந்த ஊர்ல ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணனும் கிடைச்சிருக்காரு, கிருஷ்ணான்னு. அவர்கிட்ட சொல்லி வச்சாலும் போதும்பா. நான் வேணா பாக்குறேன்ப்பா. சந்தோஷ், உன் நம்பர் எனக்கு அனுப்பி கொடு, சரியா? நான் நாளைக்கு போய் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுவேன். இப்போதைக்கு வச்சுக்க, அப்புறமா மீதி ரூபாய் போட்டு விட்றேன், சரியா? இல்லப்பா, அதெல்லாம் எதுவும் வேணாம். கடவுள் புண்ணியத்துல எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அதுல வர வருமானம் எங்களுக்கு தாராளமே போதும்ப்பா. வேண்டாப்பா, எனக்கு எதுவுமே வேணாம். நீங்க தரணும்னு நினைக்கிறீங்களே அதுவே போதும். ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அப்பா அம்மாவும் பேசிக்கிட்டா போறீங்க, இப்ப கண்டுபிடிக்க பாரு. சந்தோஷ்,
ஆமா, என்ன நீ அடிக்கடி சந்தோஷம் சந்தோஷம் கூப்பிட்டு இருக்க? நம்ம மகனை கூப்பிட்ட மாதிரி. அவர் பேர் ராஜேஷ், ராஜேஷ்னே நீ கூப்பிடு, சரியா?
என்னங்க வம்பா போச்சு? அவர் பேரு சந்தோஷ் தானே, அதான் துறைய சந்தோஷ்னு கூப்பிடுங்க, அப்படிதானடா? தம்பி, இந்த ஊர்ல எங்களுக்கு ரொம்பவே உதவி பண்ணிருக்க. பைசா எது கொடுத்தா கண்டிப்பா வாங்க மாட்டேன். சரி, உன் முகத்தை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, கொஞ்சம் இந்த மாஸ்க் கலத்துயா? இல்லைங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. நான் நிறைய சொன்னல, எனக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம், அது இல்லாம த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு, அதான் மாஸ்க் போட்டிருக்கேன். பரவாயில்லைங்க, நீங்க உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களே அதே பெரிய விஷயம்.
மீனாட்சி கண்டுபிடிச்சிட்டா.
டேய், இன்னும் என்னடா மறைக்க? ஒரு பெத்த தாயிட்டே நான் மகன் இல்ல வேற ஒருத்தன் ராஜேஷ் சுரேஷ் சந்தோஷம் சொல்லியே உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடா. உன்னைய போய் நான் பெத்தேன் பேரு. மாஸ்க் கலத்துடா. கலத்தியா இல்ல நடக்குது வேற. ஒழுங்கு மரியாதை மாஸ்க் கலத்து, இல்ல கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன்.
டேய், நீ எல்லாம் ஒரு மகனாடா, நீ எல்லாம் ஒரு மகனா? உன்னைய போய் இந்த வயித்துல பெற்றிருக்கேன் பாரு. ச்சே, உன்னைய நேத்து எனக்கு தெரியும்டா, நீ தான் என் மகனு. ஒரு டவுட்டாவே இருந்து இன்னைக்கு காலையில பேசி உறுதி பண்ணலான்னு பார்த்தாதான் அப்பா மகனும் பேசிட்டு இருக்காரு. அப்பனும் மகனும் ச்சே, அம்மான்னு பார்த்து அம்மா மன்னிச்சிருமா அப்படின்னு காலைல உழுவேன்னு பார்த்தா எவ்வளவு திமிருடா. அம்மாட்ட சொல்லாத, அப்பா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம், தங்கச்சி கல்யாணம் சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லுங்க, அப்படிதானே? இந்த அம்மா உனக்கு வேண்டாம் போயிட்டேன் அப்படிதானடா சொல்லு. ஆமா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆக்கினால அவளை எங்கடா? அவளை பார்த்தே ஆகணும். அவளை சும்மா விட போறதடா. நம்ம குடும்பத்தை சந்தி சிரிச்சுட்டா வைக்கிட்டாளே, அவளா ஒரு மனுஷியா? சை, அவ அம்மாட்ட போய் கேட்டேன், அவன் பிள்ளை எந்த இடத்துல இருக்கான்னு. ஒரு ஆத்தா கைக்கு தெரியாம இருக்கா மகன் இங்க இருக்கா அப்படின்ட்டு வாயை மூடிட்டு இருந்துட்டாளுக. சரியான ஊம கள்ளி எல்லாரும். நீயும் சேர்ந்துட்டு அந்த கூட்டத்துல
அம்மா மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா, நான் பண்ண தப்புதாம்மா. அவ பாவம்மா, அவங்க வீட்டுல யாருக்கும் தெரியாது. அவங்க வீட்டுல கூட அவ பேசவே இல்லை. அவள்கிட்ட போன் கூட கிடையாதும்மா.
நடிக்காத நடிக்காதடா, நடிச்சு நடிச்சுதானே என்னை ஏமாத்தின. பிள்ளை பிள்ளைன்னு எவ்வளவு தூரம் நான் நம்பியிருப்பேன். எனக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டு போயிட்டுடா நீ. என்னை ஊரெல்லாம் கேவலப்படுத்த மாதிரி ஆக்கிட்டியாடா நீ. எல்லாம் ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். சாயங்காலத்துக்கு ஒரு டிக்கெட் போட்டிருக்கேன், எங்க கூட நீ கிளம்பி வார. ஏதாவது சொன்ன.
இல்லம்மா, நான் வரல, அவளை விட்டுட்டேன், வரமாட்டேன். நானும் அவளை இங்கேயே இருந்துட்டு போறேம்மா. எங்களை பார்த்ததே மறந்துருங்க.
ஓஹோ, சார் அந்த மகராசி இல்லாம வர மாட்டீங்களோ? அந்த அளவுக்கு முக்கியமா போனா அப்படிதானடா? இந்த பெத்த அம்மாவை விட உனக்கு வந்தவ ரொம்ப முக்கியமா போனா. ஆமா, கூப்பிட்டு ஓடி வந்துட்டல்ல, அதனால அப்படிதானே இருக்கும்.
சும்மா இரு மீனாட்சி, விடு. சட்டில இருந்து கையிரு முத கையெடுன்னு நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்ன இருந்தாலும் அது நம்ம பிள்ளை. கையெடு நீ முதல்ல. அட சட்டில இருந்து கையெடு, என்ன இருந்தாலும் அது நம்ம பிள்ளை.
பிள்ளையா பிள்ளை, பெரிய பிள்ளைதான். சரி, ஆனா நீங்க கூட என்ன சொல்லாம இருந்துட்டீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு உடம்பு முடியுதுன்னு சொல்லி தானே எல்லாம் போட்டுட்டு அப்படியே ஓடி வந்தோம். உங்களுக்கு சரியாயிட்டுமே கடவுளே கடவுளேன்னு. நீங்க கூட ஒரு பொண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, நம்ம பையன் தான், நம்ம பையன் வந்திருக்கான் அப்படின்னு வாயை திறந்தீங்களா? ரெண்டு பேரும் இதுல ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்களா? அப்ப நான் மட்டும் தனியாளு அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல மீனா, உன்னை சொல்லக்கூடாது வைக்க கூடாதுலாம் இல்ல. உன்னை சொன்னா நீ கோவப்படுவ, அதுக்காக தான் சரி பொறுத்து சொல்லலாமேன்னு இருந்தேன். எப்படினாலும் ஒரு நாள் தெரியாமையே போக போகுது.
அதான் நானும் சொல்ல வரேன், எப்படின்னா ஒரு நாள் தெரியாமையே போகுது. அப்ப என்கிட்ட நீங்க எல்லாத்தையும் சொல்லிருக்கலாம்ல.
சரிம்மா, நடந்ததெல்லாம் நடந்துட்டு கையெடு. நம்ம பையன் இங்கேயே இருக்கட்டு, ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம கூட வருவான் கண்டிப்பா.
அதெல்லாம் முடியாது, டிக்கெட் போட்டாச்சு, ஒழுங்கா கிளம்பி நம்ம கூட வாரான். எவளையும் நம்ம கூட கூட்டிட்டு வரக்கூடாது.
என்ன பேசுக நீ? முன்ன மாதிரி இல்ல, நம்ம பையனை நம்பி ஒரு பிள்ளை இருக்கு, அதை புரிஞ்சுக்க. அவனுக்கு கல்யாணம் ஆகிட்டு நம்ம பையன் மட்டும் கிடையாது, இன்னொருத்தரோட புருஷனும் கூட.
இப்போதைக்கு நம்ம இவனை கூப்பிட்டா கண்டிப்பா வரமாட்டான். இவனே வாரேன்னு சொன்னா கூட இவரு விட மாட்டாரு. அதனால அந்த எலும்பியும் கூட்டிட்டு போக வேண்டியதான். உம் மாட்டை மாட்டு தொழுவத்துல வச்சு அடிச்சாதான் சிந்தாம சிதறாம அடிக்க முடியும். உம் எல்லாத்துக்கும் சம்மதம்ட்டு இப்ப சாட்டு நல்லபடியாட்ட கூட்டிட்டு போவோம், அங்க போய் பாத்துக்கலாம். சரிப்பா, சரி சரி சந்தோஷ், நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், மன்னிச்சுக்க. எனக்கு நீதான் முக்கியம், நீயும் நம்ம மருமகளும் தான் முக்கியம். நீங்க பேசாம எங்க கூட வந்துருங்க. இங்க இருந்து கஷ்டப்படணும் என்ன இருக்கு சொல்லு? நம்மள்ட்ட இல்லாத தோட்டமா துறவா வேலையா பணமா இதெல்லாம் விட்டுட்டு நீ இப்படி இங்க கஷ்டப்படணும் எந்த அவசியம் இல்ல. வாடா, அங்க எல்லாரும் எங்களை கேவலமா பேசுறா, நீயும் பொண்டாட்டியுமே வாங்க, என் மருமகளையும் கூட்டிட்டு வா சரியா? அங்க வந்து ரிசப்ஷன் மாதிரி நம்ம எடுக்கலாம், எடுத்துட்டு சந்தோஷமா இருங்க. வாழறதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கும். என்ன உனக்கு பிடிச்ச பிள்ளைய தேர்ந்தெடுத்துக்கிட்ட அவ்வளவு தானே. சரி, என் மருமகளை பாக்கணும், கூட்டிட்டு போடா.
மீனாட்சி, நீயா பேசுக? நம்ம மருமகனையும் கூட்டிட்டு போயிடலாமா?
ஆமாங்க, நான் இவ்வளவு நேரம் அவனை திட்டினது கல்யாணம் ஆனது எனக்கு ஞாபகம் இல்ல, ஏதோ ஞாபகத்துல திட்டிட்டேன். இப்பதானே புரியுது, பாவம் அவனை நம்பி வந்த பிள்ளைல நம்ம விட்டுட்டு போனா தப்புலாங்க, பெண் பாவம் சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா நம்ம மகனுக்கு பொண்டாட்டியா போனா நம்ம ஊர்ல கூட்டிட்டு போய் ஒரு சிம்பிளா கல்யாணமோ ரிசப்ஷனோ நடத்தலாம். டேய் கூட்டிட்டு போடா என் மருமகள் டைப் அது.
சரிங்கம்மா, வாங்க.